Tamil Nadu முழுவதும் இலவசமாக டெலிவரி கொடுத்து, டிரான்ஸ்போர்ட் கொடுத்து, இலவசமாக சர்வீஸ் கொடுத்து, நாம் கொடுக்குற செடி இவ்வளவு பெரிய செடி கொடுத்து, இவ்வளவு மெச்சூர்டான செடி கொடுத்து, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் செடி கொடுக்குறோம். இவ்வளவு பெரிய செடி கொடுத்துமே ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆகிட்டா என்னங்க செய்யறது? இலவசமாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப ஆவரேஜாக இருபது ரூபா போடுங்களேன், பத்து கிலோ இரநூறுவா ஆச்சு, நூறு கிலோ ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. நூறு கிலோ காய் வருமா வராதா அப்படின்னு சந்தேகம் இருக்கா? ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எலுமிச்சை ரொம்ப சாதாரணமாக நூறு கிலோ காய் காய்க்கும். அப்போ ஐந்து ஆண்டுக்குள்ள எவ்வளோ காய் காய்க்கும்? ரெண்டாவது வருடம் ஒரு அஞ்சுல இருந்து பத்து கிலோ காய் காமிக்கும். மூணாவது வருடத்துல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ காய் வளர்ந்து அதுக்கப்புறம் தான் கிளப்பேன், அதுக்கப்புறம் தான் பூப்பேன், அதுக்கப்புறம் தான் காப்பேன். இதெல்லாம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாலாஜி லெமனும் கோடூர் லெமனும். இல்லைங்க, நான் வளர்க்க வளரும் போதே நான் கிளச்சிக்கிட்டே தாங்க வளருவேன், கிளச்சிக்கிட்டே வளரும் போதே நான் பூக்களும் பிஞ்சுகளும் இறக்கிட்டே இருப்பேங்க அப்படிங்கிறவங்க ரெண்டு. வணக்கம், uzhavi ஆர்கனைசேஷன்ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்னைக்கு நாம பார்க்க போறது எலுமிச்சை சாகுபடி. எலுமிச்சை சாகுபடியில நாம சொல்லியிருந்தோம் market lemon, Thaipatti lemon, Kodur lemon, Balaji lemon அப்படிலாம் சொல்லியிருந்தோம். நிறைய விவசாயிகள் வந்து Market Lemon எப்படி வரும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. என்ன சார் நீங்க கொடுக்குற செடியை ஒன்று ஒன்றரை அடி தான் சொல்றீங்க, அந்த செடி வளர்ந்து என்னைக்கு சார் பூ வர்றது காய் வர்றது அப்படின்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. நாம சொல்றோம் எந்தெந்த செடியெல்லாம் வளர்ந்து கிளைக்கும், எந்தெந்த செடியெல்லாம் கிளைச்சிக்கிட்டே வளரும், இதுல ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து நான் நேரா வளர்ந்து அதுக்கப்புறம் தான் கிளப்பேன், அதுக்கப்புறம் தான் பூப்பேன், அதுக்கப்புறம் தான் காப்பேன். இதெல்லாம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பாலாஜி லெமனும் கோடூர் லெமனும். இல்லைங்க, நான் வளர்க்க வளரும் போதே நான் கிளச்சிக்கிட்டே தாங்க வளருவேன், கிளச்சிக்கிட்டே வளரும் போதே நான் பூக்களும் பிஞ்சுகளும் இறக்கிட்டே இருப்பேங்க அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர். அவங்க ஒன்று Market Lemon, இன்னொன்று தாய்ப்பட்டி lemon. தாய்ப்பட்டி லெமனுங்கிறது பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா உருட்டு உருட்டா உருட்டு உருட்டா பெரிய பெரிய சைஸ்ல வரும். Market லெமனுங்கிறது, Market Lemon முதல்ல பேர் ஏன் வச்சுன்னு தெரிஞ்சுக்குவோம். சந்தையில அதிகப்படியான எலுமிச்சை இருக்குது இப்ப என்ன பழம்னு சொல்லி கேட்டீங்கன்னா Market Lemon தான். அதாவது சந்தையில் அதிகப்படியான நுகர்வோர் பயனாளிகளின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா Market Lemon தான். அப்ப அந்த நுகர்வோர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன மாதிரியான பழம் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா எலுமிச்சை நல்லா ரவுண்டா இருக்கணும், கையில பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், ரொம்ப சின்ன காயா இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய காயா இருக்கக்கூடாது, ஆவரேஜ் சைஸ்ல இருக்கணும், கோயில் குளத்துக்கு கொண்டு போற மாதிரி இருக்கணும், புள்ளி அதிகமா வரக்கூடாது, முனியில கூம்பு இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நிறைய எதிர்பார்ப்போம் இல்லைங்களா எலுமிச்சையில. அது எல்லாம் எதுல கிடைக்கும்னா மார்க்கெட் லெமன்ல தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட Market Lemon செடி எப்படிப்பட்ட செடி நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்ப நடவு பண்ணணும், எப்ப நடவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், செடி இப்படி கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில செடிகளை பார்த்தீங்கன்னா இது போல பூக்களும் பிஞ்சுகளும் இப்படி வந்துகிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? உங்களுக்கு கண்டினியூவா வரும். இப்போ இந்த ஒரு செடியில எவ்வளவு கிளை பிரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. கிட்டத்தட்ட இந்த செடி நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிளைகள் இருக்கு. பன்னெண்டு கிளைகளோட வரும்போது பார்த்தீங்கன்னா பூக்களும் வந்துடும். இந்த செடி அவ்வளோதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஹைட் இருக்கும். இந்த செடி எப்பங்க நாம அறுவடைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மூணு அடி உயரம் நாலு அடி உயரம் செடி பாலாஜி lemon Market Lemon வைக்கிறதை காட்டிலும் இதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நுனியில அந்த காய்ச்சல்னு சொல்லுவாங்க, டைபேக்குன்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க நீ எல்லா செடியிலையும் பார்க்கலாம். அந்த டைபேக்குங்கிறது வரவே வராது. அப்ப அந்த டைபேக் வராதனால என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா சிமிர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி வரும்போதே பார்த்தீங்கன்னா கிளைகள் வந்து அதிகப்படியான கிளைகளை பிறப்பிச்சுக்கிட்டே வரும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அதிகப்படியான கிளை உருவாக்கம் என்ன செய்யும்? அதிகப்படியான மகசூலை கொண்டு வந்து தரும். நடவு பண்ணி பன்னெண்டு மாதங்களே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமனை நாம வந்து அறுவடைக்கு வந்து விட்டுறலாம். அப்போ இது போல வந்து பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போல கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூக்கள் இறங்கும். பாத்தீங்களா? இது போல கொத்து கொத்தா பூக்கள் வந்து இறங்கும். இந்த இறங்கக்கூடிய பூக்கள் எல்லாத்தையும் நாம வந்து கிள்ளி விட்டுறணும். இந்த மாதிரி வரும். சின்ன செடிகளே இந்த மாதிரி வரும், கொத்து கொத்தா வரும். இது எல்லாத்தையும் ஒரு வருஷம் வரைக்கும் வரக்கூடிய பூக்கள் எல்லாத்தையும் நாம வந்து கிள்ளி விட்டோம்னா செடி வந்து எடுக்கிற உணவானது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கிளை உருவாக்கத்துக்கும் செடிகள் உருவாக்கத்துக்கும் வந்து போகும். பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய பிஞ்சுகளை நாம் வந்து அறுவடைக்கு விட்டோம்னா பதினைந்தாவது மாதத்துல இருந்து நாம் வந்து அறுவடை தொடங்கலாம். அதிகபட்சம் ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்னே நாலு வருஷம் வரைக்கும் வரக்கூடிய பிஞ்சுகள் நாம வந்து எடுத்து விட்டலாம். இதனுடைய லைஃப் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க, மார்க்கெட்ல lemon பொறுத்த அளவுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா வந்து தொடர் அறுவடை தரக்கூடியது. கிட்டத்தட்ட ஆண்டொன்றுக்கு பத்து மாதங்கள் தொடர் அறுவடை தரக்கூடியது. உங்களுக்கு இந்த கார்த்திகை மார்கழி மாசத்துலாம் எலுமிச்சைக்கு அவ்வளவு கிராக்கியா இருக்கும். ரெண்டாவது இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சா, இப்போ எலுமிச்சை எங்க வேணாலும் எலுமிச்சை ஜூஸ், இந்த அதிகப்படியான நீர் தேவைக்காக எலுமிச்சை சாறு போட்டு ஜூஸ் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். ஆனா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எலுமிச்சை வந்து சாகுபடி வந்து மற்ற செடிகள்லாம் வந்து குறைவா இருக்கும். மார்க்கெட் லெமனை பொறுத்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் அடிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூக்களும் பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து உருவாக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பழங்க எடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கிற இடைவெளியில ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு செடிகள் வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒரு ஏக்கருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு லட்சம் பழங்கள் வரைக்கும் நம்ம வந்து எடுக்க முடியும். ஆறு லட்சம் பழங்கள் எடுக்கிறது ஒரே பழம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா மார்க்கெட் lemon மட்டும்தான். பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு இடைவெளி வந்து போதுமான இடைவெளியா இருக்குமா? போதுமானது. நான் தான் சொன்னேன், இது வளர்ந்து கிளைக்காது, இப்படி கிளைச்சுக்கிட்டே வளரும். அப்ப கிளைச்சுக்கிட்டே வளர்றதுனால பன்னிரெண்டு அடி இடைவெளியே போதுமானது. டிராக்டர் உள்ள போய் உழவு ஓட்டுறதுக்குலாம் வசதியா இருக்குமா? எலுமிச்சை நாம தொந்தரவு பண்ணாத வரைக்கும் எலுமிச்சை எந்த இதுவும் பண்ணாது, நோய் வராது, பூச்சி வராது, வண்டு வராது. எலுமிச்சையை நாம தொந்தரவு பண்ணாத வரைக்கும் எந்த அளவுக்கு நாம சுத்தமா இருக்கோமோ அந்த அளவுக்கு எலுமிச்சையினுடைய சாகுபடி அபரிவிதமான வளர்ச்சியில இருக்கும். ஒரு ஏக்கருக்கு ரொம்ப அவரேஜா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் எளிமையா வருமானம் வரக்கூடியது. எப்ப சாகுபடி பண்ணணும்? மழை காலத்துல பண்ணட்டா? பண்ணாதீங்க. ஒண்ணு மழைக்கு முன்னாடி பண்ணுங்க, இல்ல மழைக்கு பின்னாடி பண்ணுங்க. ஏன் மழை காலத்துல நடக்கூடாதுங்கிறீங்க? எலுமிச்சை நான் சொன்னேன், காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில நாம வந்து தண்ணி விடும்போது, அதாவது வந்து காய விட்டு நிலத்தை காய விட்டு காய விட்டு தண்ணி விடும்போது அதனுடைய உணவு தேவையை நோக்கி வேர்கள், சல்லி வேர்கள் வந்து பயணிக்க தொடங்கும். இது எப்ப தொடங்கும்? மழை காலத்துல அதிகப்படியான ஈரம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா சொத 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 சொதன்னு இருக்குமே தவிர வேர் ஓட்டங்கிறது குறைவாக இருக்கும். மழைக்கு முன்னாடி நடவு பண்ணி வேரோட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்போ பெய்கிற மழையில இருக்க மொத்தம் வந்து நைட்ரஜனு வேர் ஓடி கிளச்ச செடி மழை காலத்துல வேகமான வளர்ச்சி அடையும்.
அப்படி இல்லைன்னா மழை காலம் முடிஞ்சு நடணும். அந்த இடைப்பட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து நடவு வந்து நிப்பாட்டி வைக்கலாம், இல்லை அப்சர்வேஷனில் வச்சுக்கலாம். அப்போ இப்போ நடவுக்குரிய சீசனுங்கிறது இதுதான். இப்போ வந்து நம்ம எல்லா பக்கமும் செடிகள் கொடுத்து நடவு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு எலு ஏன் வந்து எலுமிச்சை வந்து சாகுபடியில் வந்து மார்க்கெட் lemon மட்டும் நம்ம அதிகமாக வந்து சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான சாகுபடி தொழில்நுட்பம். ரெண்டாவது வந்து நம்ம வந்து மூணு வருஷம் கழிச்சு தான் அறுவடைக்கு வரோம், நாலு வருஷம் கழிச்சு தான் அறுவடைக்கு வரோம், விதை கண்ணா இருந்துச்சுன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அறுவடைக்கு வரோம். அந்த பயமே கிடையாது. நடவு பண்ணி பன்னெண்டு மாசத்துக்குள்ளே நமக்கு வந்துட்டு ஒரு வருமானத்தை எடுக்கலாம். மாச சம்பளம் மாதிரி மாசம் ஒரு தடவை நமக்கு வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்கான். ஒரு செடி வந்து முந்நூறு செடி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நான் வந்து சாகுபடி பண்றான். ஒரு செடி ரொம்ப அவரேஜா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நமக்கு பழம், ரெண்டாயிரம் பழம் கொடுக்குறது எவ்வளவு பழம் வேணும்? ஒரு கிலோ வந்துட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப அவரேஜா இருபது ரூபா போடுங்களேன், பத்து கிலோ இரநூறுவா ஆச்சு, நூறு கிலோ ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. நூறு கிலோ காய் வருமா வராதா அப்படின்னு சந்தேகம் இருக்கா? ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு எலுமிச்சை ரொம்ப சாதாரணமா நூறு கிலோ காய் காய்க்கும். அப்ப ஐந்து ஆண்டுக்குள்ள எவ்வளவு காய் காய்க்கும்? ரெண்டாவது வருடம் ஒரு அஞ்சுல இருந்து பத்து கிலோ காய் காமிக்கும். மூணாவது வருடத்துல இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ காய் காமிக்கும். மூணு வருடங்களுக்கு பிறகு படிப்படியா படிப்படியா இன்க்ரீஸ் ஆகி ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவரேஜா வந்து நூறு கிலோ பழம் வந்து நமக்கு வந்து எடுக்க முடியும். அப்போ எலுமிச்சை வந்து அதிகப்படியான சந்தையில் இன்னைக்கு வந்து பயன்பாட்டில் இருக்கிறது Market Lemon தான். அதனாலதான் அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா Market Lemon அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்டது. இது போல வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் இதை தண்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டு ஸ்டெம்ஸ்ன்னு சொல்லி தெரியும். இது எதுவுமே வந்து விதைக்கண்ணு கிடையாதுங்க. இந்த ஏர் லேயரிங்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை வந்து கிராஃப்ட் அப்படி இல்லைன்னா வந்து ஏர் லேயரிங். இது நாம் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர் லேயரிங் கிராஃப்டட் பிளான்ட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விதைக்கன்றுகள் வந்து கொடுக்கறதில்ல. காரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து நாட்கள் வந்து ரொம்ப வந்து தள்ளி போகும். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ எது ஷார்ட் டைமில் வரக்கூடிய வெரைட்டிஸ் இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வந்து கொடுத்து ஃபார்மருக்கு வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக வந்து உங்கள் ஃபீல்டு வந்து பார்த்துட்டு அந்த உங்கள் ஃபீல்டுக்கு வந்து எந்த அந்த மண்ணுக்கு நீங்கள் கேட்குற வந்து பிளான்ட், அதாவது வந்து பழப்பயிர்கள் வருமா அப்படிங்கிறத வந்து நாம வந்து ஆலோசனை பண்ணிட்டு கொடுத்து உங்களை வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறது uzhavi organisation. இதுபோல் வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து uzhavi வந்து தொடர்பு கொள்ளுங்கள். uzhavi என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.